Praise the Lord. கர்த்தருக்கு சோஸ்திரம். இன்றைய இறை வசனம்: உன் வழியை கர்த்தருக்கு ஒப்புவித்து அவர் மேல் நம்பிக்கையாயிரு, அவரே காரியத்தை வாய்க்க பண்ணுவார். சங்கீதம் 37ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம். அன்பான சகோதர சகோதரிகளே, நாம் எடுத்துக்கொள்ளும் அனைத்து முடிவுகளிலும் நாம் செய்யும் செயல்களிலும் தேவனின் உதவியை நாட வேண்டியது அவசியம். வாழ்க்கையில் எதிர்கொள்ளும் பிரச்சனைகள், சந்தேகங்கள், சவால்கள் எதுவாயிருந்தாலும் அதை தேவனிடம் ஒப்படைத்து அவரின் வழிகாட்டுதலுடன் செயல்பட வேண்டும். நாம் நம் வாழ்க்கையை தேவனின் கரங்களில் வைத்ததால் நமக்கு தேவையான எல்லா காரியங்களையும் அவரே வாய்க்க பண்ணுவார். அவர் நம் நன்மைக்காகவே செயல்படுவார். தேவன் எப்போதும் நம் நன்மையையே விரும்புகிறார். நம் வாழ்வில் நமது முயற்சிகள் தேவனின் திட்டங்களுடன் பொருந்தும்போது அவர் நமக்கு ஒவ்வொரு கட்டத்திலும் துணை நிற்பார். தேவனை நம்பி நம் வாழ்க்கையை ஒப்படைத்த பிறகு நம்மிடம் மிகுந்த நம்பிக்கையும் பொறுமையும் இருக்க வேண்டும். தேவன் சரியான நேரத்தில் சரியான விதத்தில் நம் வாழ்க்கையில் செயல்படுவார். எந்த சிக்கலையும் நம்மால் சுயமாக தீர்க்க முடியாது என்பதனை உணர்ந்து அதை தேவனிடம் ஒப்படைத்து அவர் மீது நம்பிக்கை வைத்தால் அவர் நமக்கான காரியங்களை செய்து முடிப்பார். ஆமேன். God bless you.